கூகுள் நிறுவனத்திற்கு ஐரோப்பிய யூனியன் முப்பதாயிரம் கோடி அபராதம். கொதித்துப் போன டிரம்ப். கூகுள் நிறுவனம் ஆன்லைன் விளம்பர சந்தையில் தனது ஆதிக்கத்தை பயன்படுத்தி போட்டி விதிகளை மீறியதாக குற்றம் சாட்டியுள்ள ஐரோப்பிய யூனியன் கூகுள் நிறுவனத்திற்கு இரண்டு புள்ளி தொண்ணூத்தி ஐந்து பில்லியன் யூரோ அபராதம் விதித்துள்ளது. ஆன்லைன் விளம்பரங்களை எங்கு எப்படி வைக்க வேண்டும் என்பதை தீர்மானிக்கும் தொழில்நுட்பத்தில் கூகுள் தனது சொந்த தயாரிப்புகளுக்கு சாதகமாக நடந்து கொண்டதால் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. இதற்கு அமெரிக்க அதிபர் டிரம்ப் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளார். பொதுவாக இன்றைக்கு ஆன்லைன் விளம்பரங்களை பொறுத்தவரை கூகுள் தான் எந்த பொருளை மக்கள் வாங்க வேண்டும், எந்த பொருளை காட்ட வேண்டும் என்பதை முடிவு செய்கிறது. அதாவது கூகுளை பொறுத்தவரை விளம்பரம் கொடுத்தால் அந்த பொருளை மக்களுக்கு அதிகமாக காட்டுகிறது. அதேபோல் கூகுளில் விளம்பரம் செய்தால் அந்த குறிப்பிட்ட நிறுவனங்களின் தயாரிப்புகளைத்தான் சர்ச்சில் முன்னிலையில் காட்டும். ஆனால் இது போட்டியாளர்களுக்கு இடையே வேற்றுமையை உருவாக்குவதாக குற்றச்சாட்டுகள் உள்ளன. இதனால் பல்வேறு தொழில் நிறுவனங்கள் உலகம் முழுவதும் எதிர்ப்பு தெரிவிக்கின்றன. இதனால் அந்த நாடுகளின் அரசுகள் கூகுளுக்கு அபராதம் விதிப்பது அவ்வப்போது நடக்கின்றது. அந்த வகையில் கூகுள் நிறுவனம் ஆன்லைன் விளம்பர சந்தையில் தனது ஆதிக்கத்தை பயன்படுத்தி போட்டி விதிகளை மீறியதாக குற்றம் சாட்டியுள்ள ஐரோப்பிய யூனியன் கூகுள் நிறுவனத்திற்கு இரண்டு புள்ளி தொண்ணூத்தி ஐந்து பில்லியன் யூரோ அபராதம் விதித்திருக்கின்றது. ஐரோப்பிய ஆணையம் நேற்று வெளியிட்ட அறிக்கையில் கூறுகையில், ஆன்லைன் விளம்பரங்களை எங்கு எப்படி வைக்க வேண்டும் என்பதை தீர்மானிக்கும் தொழில்நுட்பத்தில் கூகுள் தனது சொந்த தயாரிப்புகளுக்கு சாதகமாக நடந்து கொண்டிருக்கின்றது. இதனால் அதன் போட்டி நிறுவனங்கள் பாதிக்கப்பட்டுள்ளன. உலகம் முழுவதும் உள்ள கட்டுப்பாடு அமைப்புகள் கூகுளின் ஆன்லைன் தேடல் மற்றும் விளம்பரத்தில் ஆதிக்கம் செலுத்துவதை மிகவும் கவனித்து இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என்று ஐரோப்பிய யூனியன் கூறியுள்ளது. ஆனால் இந்த முடிவு தவறானது என்றும் தாங்கள் மேல்முறையீடு செய்வோம் என்றும் கூகுள் நிறுவனம் பிபிசி செய்தி நிறுவனத்திடம் தெரிவித்திருக்கின்றது. கூகுளின் உலகளாவிய ஒழுங்குமுறை விவகாரத்தின் தலைவர் லீ ஆன் முல்ஹோலண்ட் கூறுகையில், இந்த அபராதம் நியாயமற்றது. மேலும் இதன் மூலம் ஐரோப்பாவில் உள்ள ஆயிரக்கணக்கான வணிக நிறுவனங்கள் தங்கள் வருவாயை ஈட்டுவது கடினமானதாக மாறிவிடும். இது அவர்களுக்கு பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும். விளம்பரங்களை வாங்குபவர்கள் மற்றும் விற்பவர்களுக்கு சேவைகளை வழங்குவது என்பது போட்டிக்கு எதிரானது கிடையாது. மேலும் எங்களின் சேவைகளுக்கு இப்போது முன்பை விட அதிக மாற்று வழிகள் இருக்கின்றன. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பும் இந்த முடிவை கடுமையாக விமர்சித்திருக்கிறார். தனது சமூக வலைதள பதிவில் இந்த நடவடிக்கை மிகவும் நியாயமற்றது என்று கூறிய அவர், ஐரோப்பிய தொழில்நுட்ப நடைமுறைகள் குறித்து விசாரணை நடத்தி வரி விதிப்புகளை அமல்படுத்த நேரிடும் என்று நேரடியாக மிரட்டியுள்ளார். ட்ரம்ப் மேலும் கூறுகையில், நான் ஏற்கனவே கூறியது போல இந்த பாகுபாடு நிறைந்த நடவடிக்கைகளை எனது அரசு நிர்வாகம் நிச்சயம் அனுமதிக்காது. ஐரோப்பிய யூனியன் இந்த நடைமுறையை அமெரிக்க நிறுவனங்களுக்கு எதிராக உடனடியாக நிறுத்த வேண்டும் இவ்வாறு வலியுறுத்தியுள்ளார்.